ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays.
பகுதியானது மேலும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருப்பெற வாய்ப்பிருக்கிறதா? அப்படி உருப்பெறும் பட்சத்தில் தமிழகத்தின் எந்தெந்த பகுதிகளில் எதிர்வரும் நாட்களில் எவ்வளவு மழையை நாம் எதிர்பார்க்கலாம்? விரிவான விவரம்.
வணக்கம் கனகதாரா. தென்மேற்கு வங்கக்கடலில் நிலவும் அந்த குறைந்தழுத்த கா காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று காலை எட்டு முப்பது மணிக்கு அதே பகுதியில் வலுவடைந்ததாக சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா சென்னையை பொறுத்தவரை இந்த அதாவது குறிப்பாக நான்கு நாட்கள் தொடர் கனமழை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதே போல் இது மேற்கு வடமேற்கு நகர்ந்து நாளை பிற்பகலில் வடக்கு தமிழ்நாடு மற்றும் தெற்கு ஆந்திர பிரதேச கடற்கரைக்கு அப்பால் தென்மேற்கு மற்றும் அதை ஒட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடலில் இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தீவிரமடைய வாய்ப்புள்ளதாக தெரிவித்திருக்காங்க. இதனால் வடமேற்கு வட தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் தெற்கு ஆந்திர பிரதேச கடை நோக்கி நகர்வதால் பலத்த மழை பெய்யும்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பாக தமிழ்நாட்டை பொறுத்தவரை டெல்டா மாவட்டங்களாகட்டும் தென் மாவட்டங்களாகட்டும் அதிக அளவு கனமழை பெய்யும்னு சொல்லியிருக்காங்க. சென்னையை பொறுத்தவரை நான்கு நாட்களுக்கு தொடர்ந்து கனமழை பெய்யுங்கிறது த வானிலை மையம் தகவல் தெரிவிக்கப்பட்டதாக சொல்கிறாங்க கனகதாரா. குறிப்பாக தற்பொழுதே நாம் நிற்கக்கூடிய பகுதியான அந்த கடற்கரை பொறுத்தவரை கடல் கொஞ்சம் அந்த சீற்றமாகத்தான் காணப்படுகிறது. தொடர்ந்து மழை வலுவடையும் என்பதுதான் எல்லோருமே, அதாவது வானிலை ஆய்வு மட்டும் இல்லாமல் இல்லாமல் தனியார் வானிலை ஆய்வு ஆய்வு மையத்தைச் சேர்ந்தவர்களும் தனியார் அவர் கணிப்பவர்களும் சரி தொடர்ந்து கனமழை பெய்யும்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் இங்கே இப்போ இது இதுவரை காற்று அதிகமாக இல்லாமல் இருந்தது, இப்போ தொடர்ந்து காற்று அடிக்க அதிகமாக அடிக்க ஆரம்பிச்சிருக்குன்னே சொல்லலாம். அதனால் வந்து கனமழை வரும்னு ரொம்ப எதிர்பார்க்கலாங்கண்ணா.
அன்பழகன், இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது மண்டலமாக உருப்பெறும் பட்சத்தில் அந்த மண்டலமானது தமிழகத்தின் எந்த பகுதியை நோக்கி அது நகரும், அதனுடைய பாதை எப்படி இருக்கும், அதனுடைய பாதையை பொறுத்து தமிழகத்தில், குறிப்பாக வட தமிழகத்தில், குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் கேடிசிசி ஜோனில் எத்தகைய மழையை நாம் எதிர்பார்க்கலாம்?
இல்லை, அந்த தகவலை பொறுத்தவரை இனிமேல் வானிலை இல்லை, அதான் அந்த அந்த வானிலை மையம் பற்றி வானிலை ஆய்வு மையம் மூன்று முப்பது நாள் மறுபடியும் அந்த செய்தியாளர் சந்திப்பு வைத்திருக்கார்கள். அதுதான் முழு விவரம் தெரிய வரும். ஆனால் அதே போல் அந்த வடகிழக்கு பருவமழை வந்து தீவிரமடைந்துள்ளதை தொடர்ந்து ஆங்காங்கே ஏற் இந்த நடவடிக்கைகளும் தீவிரமாக ஏற்படுத்திருக்காங்க. இப்போ சற்று நேரத்துக்கு முன்பு கூட தலைமைச் செயலகத்தில் முதல்வர் தலைமையில் ஆலோசனை கூட நடைபெற்று வருது. குறிப்பாக டெல்டா மாவட்டங்களைச் சேர்ந்தவர்களும் சரி மற்றும் தென் மாவட்டம் சேர்ந்த அந்த மாவட்ட ஆட்சித்தலைவரிடமும் ஆலோசனை நடைபெற்று வருகிறது. எதற்கும் வந்து வடகிழக்கு பருவமழை தயார் நிலையில் இருக்குமாறு அதிகாரிகளுக்கும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஏன்னா இன்னும் சற்று நேரத்தில் அவர்கள் வானிலை ஆய்வு மையம் தான் தமிழகத்தின் தமிழகத்தில் எந்த அளவுக்கு பாதிப்பு இருக்கும் என்பது முழு விவரம் தெரிய வரும். ஏனென்றால் ஒவ்வொருவருமே தனியார் வானிலை ஆய்வு ஆய்வு தனியார் வானிலை ஆய்வாளர்கள் சொல்றது என்னன்னா தமிழ்நாடுக்கு பாதிப்பு இருக்குன்னு சொல்றாங்க. இருந்த போதும் கூட அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு என்பது வானிலை ஆய்வு மையம் தெரிவிக்கும். அதுதான் எங்கிருந்து எப்பொழுது அந்த முழுவீச்சில் நம்மளுக்கு எந்தெந்த அளவுக்கு மழை கிடைக்கும் என்பது நம்ம வானிலை ஆய்வு மையத்தின் செய்தியை பொறுத்து தான் கூற முடியும்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி அன்பழகன்.